இசையமைப்பாளர் சங்கர் கணேசுக்கு நடந்த வெடி விபத்தின் போது அவரது காலை காப்பாற்றியவர் mgr தானாம். அவரது அலுவலகம், வீடு முழுவதும் mgr புகைப்படங்களாகவே உள்ளன. நான் இப்போது உயிரோடு இருக்க காரணமே mgr போட்ட பிச்சைதான் என்கிறார். இது குறித்து இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் என்ன சொல்கிறார் என்று தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது 1986ஆம் ஆண்டு நடந்த ஒரு வெடி விபத்தில் என் கால்கள் 3 துண்டாகிவிட்டது. அப்பல்லோ மருத்துவமனையில் 1.5 வருடம் இருந்தேன். mgr தான் எல்லா செலவுகளையும் பார்த்தார். டாக்டர்கள் எல்லாம் காலை எடுத்துருவோமான்னு கேட்டாங்க. நான் கூட ரொம்ப பயந்துட்டேன். mgr அதை ஒத்துக்கவே மாட்டேன்ட்டார். நீங்கள் இதை ஒரு சேலஞ்சாக வைத்து அவன் எப்படி நடப்பானோ எப்படி ஓடுவானோ அதே போல மாற்றி கொடுங்கன்னு கேட்டார். அதன் பிறகுதான் நான் இந்த நிலைமைக்கு வந்தேன். இது mgr போட்ட பிச்சை என்கிறார் இசையமைப்பாளர் சங்கர். மேலும் 1967இல் மகராசி என்ற படத்தின் மூலம் திரைப்பயணத்தை தொடங்கியவர் இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ். இவரது திரையுலக வாழ்வில் மைல்கல்லாக அமைந்த படம் ஆட்டுக்கார அலமேலு என்பது குறிப்பிடத்தக்கது. நான் ஏன் பிறந்தேன், இதய வீணை, தாயில்லாமல் நான் இல்லை, நீயா, டார்லிங் டார்லிங் டார்லிங், ரங்கா, மங்கம்மா சபதம், ஊர்காவலன் என எங்க சின்ன ராசா உட்பட பல சூப்பர் ஹிட் படங்களுக்கு இசையமைத்தவர் சங்கர் கணேஷ் தான். இவர் கடைசியாக இசையமைத்த படம் பாரம்பரியம் 1993ஆம் ஆண்டு வெளியானது.